திடீர்னு இந்த பாட்டை சொன்னாங்க. நான் வந்து இந்த படத்தினுடைய டைரக்டர் சுந்தரராஜன் சாரை போன வாரம் மீட் பண்ணியிருந்தேன். ஏவிஎம்ல வந்திருந்தாங்க சீசன் இருக்கு. இப்போ மீட் பண்ணும்போது இந்த பொதுவாக பேசிகிட்டு இருப்போம். சுந்தரராஜன் அண்ணா வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக நல்ல பழக்கம். எங்கள் ஊருக்காரர் தான், கோயம்புத்தூர்காரர். அப்போ அண்ணா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த பாட்டை பற்றி எனக்கு இந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டு. இந்த பாட்டை வந்து எப்போ நான் விஷுவலில் பார்த்தாலும் கண்ணெல்லாம் கலங்கிரும். ஏன்னா அந்த பாட்டில் வர்ற அந்த பொண்ணுக்கு வர்ற நிலைமை உலகத்தில் வேறு எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சோதனை அந்த பொண்ணு அந்த படத்தில் வரவங்கெல்லாம் கை தட்டுறாங்க பாருங்கள். அப்போ எல்லாம் பார்த்துருக்காங்க, 80s 90s கிட்ஸ்க்கு எல்லாமே இந்த பாட்டு தெரியும், விஷுவலோட பார்த்துருப்பாங்க. இந்த பொண்ணுக்கு வந்த நிலைமை வேறு யாருக்குமே வரக்கூடாது உலகத்தில் அப்படின்ற மாதிரியான அந்த விஷுவல் அப்படி கண்ணெல்லாம் கலங்கிரும். ஏன்னா நான் எப்போ இந்த பாட்டை பார்த்தனாலும் விஷுவலில் அப்படியே அழுதுட்டு இருப்பேன். சுந்தரராஜன் சார்கிட்ட கேட்டேன், அண்ணா எப்படி இந்த பாட்டு எப்படிண்ணே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவர் சொன்னார், இது வந்து அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை அது. இது அவரே சொன்னது எனக்கு. அவர் வீட்டுக்கு பக்கத்தில் கோயம்புத்தூரில் காரமடை, அவர் வீட்டுக்கு கோயம்புத்தூர் பக்கத்தில் காரமடை வெள்ளிமுதூர் தான் அவர் வீடு. அங்கே வந்து அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை, அதை நான் பார்த்துருக்கேன். அந்த பொண்ணு படுற கஷ்டத்தை நான் பார்த்துருக்கேன்டா அப்போ வரைக்கும். அது அந்த பொண்ணுடைய வாழ்க்கை தான் எனக்கு இந்த கதையே எழுத வச்சுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு சாங். இந்த பாட்டும் சரி இந்த படமும் சரி, அப்படி எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த பாட்டை எடுத்து இங்கே பாட சொன்னாங்க. நன்றிண்ணே, ரொம்ப அருமையான பாட்டு. சகோதரியும் அருமையாக பாடினாங்க. எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துனீங்க. இசைக்குழு எல்லாமே சூப்பராக வாச்சாங்க. நன்றிங்க, நன்றி நன்றி. ஏன்னா எனக்கு தான் அந்த பாட்டு தெரியாது. இவர் சொன்னோன்னே வந்து நின்ட்டேன். எனக்கு இந்த பாட்டு தெரியாது, நான் ப்ராக்டிஸ் பண்ணவே இல்லை. எப்போவோ பாடினது அது கடவுள் புண்ணியத்தில் அப்படியே வந்துருச்சு. நன்றிங்க, நன்றி.